வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் அமெரிக்கா வாழ் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவன் தனது தந்தை படித்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பகுதி நேரம் வேலை பார்த்து சேமித்த தொகையை அமெரிக்காவிலிருந்து வந்து மாணவ மாணவிகளுக்கு உதவிய மாணவனின் செயல் அனைவர் மத்தியிலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே கொற்றவநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாரி. இவர் அமெரிக்காவில் குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். பாரி இமயமதி தம்பதியினரின் மகன் அஸ்வந்த் அமெரிக்காவில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் 10ஆம் வகுப்பு படிக்கும்போதே பகுதி நேரமாக பணியாற்றி பணத்தை சேமித்து வந்துள்ளார். இந்த நிலையில் தனது தந்தையின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு தனது தந்தை படித்த மயிலாடுதுறை கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க முடிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து தான் பகுதி நேர வேலை பார்த்து சேமித்த பணத்துடன் தாய் இமயமதியுடன் இந்தியா வந்தடைந்தார். அஸ்வந்த் இன்று மயிலாடுதுறையில் அவரது தந்தை பாரி படித்த கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளிக்கு குடும்பத்துடன் வருகை தந்தார். அப்பள்ளியில் பயிலும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 1,65,000 ரொக்க பண உதவியும், ரூபாய் 25,000 மதிப்பிலான பள்ளி பேக் மற்றும் பள்ளிக்கு 23,000 மதிப்பில் நவீன ஒலிபெருக்கி கருவியையும் வழங்கினார். தந்தையின் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக பகுதி நேர வேலை பார்த்து சம்பாதித்த பணத்தை கொண்டு தந்தை படித்த பள்ளிக்கு வந்து மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமெரிக்கா வாழ் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவரின் செயல் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. மாணவன் அஸ்வந்த் தனது மாமா பொறியாளர் மார்க்கோனி சமூக பணியில் ஈடுபட்டு வருவது போல் அஸ்வந்தும் ஈடுபட்டு வருவதாக உறவினர்கள் தெரிவித்தனர். பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ ஜெகவீரபாண்டியன், மயிலாடுதுறை நகரமன்ற தலைவர் செல்வராஜ், பொறியாளர் மார்க்கோனி, முன்னாள் அதிமுக நகர செயலாளர் அலி மற்றும் ஆசிரியர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உங்களோட பிஸி டைம்ல எல்லாரும் இங்க வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷம் நவம்பர் மாசம் அவங்க அப்பாவுக்கு பர்த்டே வரப்போகுது. அவன் ஏதாச்சும் சர்ப்ரைஸா பண்ணணும்னு நினைச்சான். அவங்க பர்த்டே எல்லாம் கொண்டாட மாட்டாங்க. அவங்க ஸ்கூலுக்கு ஏதாச்சும் செஞ்சா அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு தான் இவங்க அழைச்சிட்டு வந்து இதை செய்யலாம்னு பார்த்தோம். இது எல்லாமே அவன் வந்து பார்ட் டைம்ல ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண மணியில வந்து செஞ்சான். அவன் இப்பதான் 12th great முடிச்சிருக்கான். அவன் 10th கிரேட்ல இருந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான் சைட்ல. அதனால அதை செஞ்சுட்டு அவங்க அப்பாவுக்கு ஹாப்பியா இருப்பாங்கன்னு பிலீவ் பண்றோம். ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி. அந்த ஜிடிஎன் அப்புறம் உங்க நகரமன்றத்துல எல்லாரும் உங்க பிஸி டயத்துல இங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உங்க 89 பாய்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks ஃபுல்லா சொல்றோம்.